ஏழை குடும்பம். அவளுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கின்றனர். தாய்க்கும் மேலாக அந்த தாயின் மூத்த மகளாக அவளும் ஒரு தாயாக மற்ற பிள்ளைகளுக்கு விளங்கும் ஒரு கதை. இது உண்மையான கதைங்க. இது மட்டும் இல்லை, நான் போட்ட எல்லா கதைகளும் குறுங்கதைகளும் எல்லாமே உண்மையான கதை. நிறைய பேர் இப்படி தாங்க இருக்கிறாங்க. உண்மையானுமே எல்லாருமே நல்லவங்க தான். யாருமே பிறக்கும்போது கெட்டவர்களாகவும் இல்லை, நல்லவர்களாகத்தான் பிறக்கின்றார்கள். இது உண்மை. நாம் வளரும் விதத்தில் மாறுபடுகின்றோம்.
காதுக்கு கம்பல் ரெண்டே போதும், அதுக்கேத்த ஓலாக்கு தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனசுக்குள் வருத்தம் வைக்க வேண்டாம். மூக்குக்கு மூக்குத்தி ரெண்டே போதும், அதுக்கேத்த புல்லாக்கு தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனசுக்குள் வருத்தம் வைக்க வேண்டாம்.
சின்னம்மா, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் சின்னம்மா. ஆ, வந்துட்டேன். ஆ, வேலையை முடிச்சிட்டியாம்மா? சரி, காலையில கொஞ்சம் சீக்கிரமா வந்துருமா. ஒரு 5ல இருந்து 5:30 மணிக்குள்ள வந்துரு. வீட்டுக்குள்ள நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு வீட்டுல வந்து நிறைய சொந்தக்காரங்களா வராங்க, வந்துருமா. ஆ, அப்படியா? ஆ, சீக்கிரமா வந்துடுறேம்மா, சீக்கிரமா வந்துடுறேம்மா, சீக்கிரமா. அப்புறம் ஒரு மாசம் சம்பளம் வேணும். வீட்டுக்கு மளிகை சாமான்லாம் வாங்காம இருக்கு.
பசங்க வேற கேட்டுட்டு இருக்கிறாங்க ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டாமான்னு. சம்பளமா? அப்படியா? கொஞ்ச நேரம் இரு, நான் தலை வாரிட்டு நான் உனக்கு பைசா எடுத்துட்டு வந்துடுறேன். காத்திரு. இருக்கட்டும், அவ அப்பதான் நாளைக்கு சீக்கிரமா வருவா. அதனால நாளைக்கு கொடுத்துக்கலாம் பாதி காசு. பேக்லயே வைப்போம், நாளைக்கு எடுத்து கொடுத்துக்கலாம். ஆ இந்தாம்மா. ஆ தோ வந்துட்டேம்மா. காலையில கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஒரு 5ல இருந்து 6 மணிக்குள்ளார வந்துரு. மீதி காசு நாளைக்கு கண்டிப்பா நான் கொடுத்துட்றேன், தப்பா நினைக்காதம்மா. நாளைக்கு ஞாபகமா வந்துடு. சரிங்க சின்னம்மா. ஆ நாளைக்கு கண்டிப்பா வந்துடுறேம்மா, கண்டிப்பா வந்துடுறேன். கடவுளே, இது முதல் கை காசு. பார்த்து நிதானமா நாம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும், பார்த்து செலவழிக்கணும்.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா, தேடி பார்த்தேனே காணோம் உன்னை, கண்ணாம்பூச்சிய பாணி வெல்ல.
அம்மாடி கணா. அம்மா எப்பம்மா வந்த? வேலை முடிச்சிட்டியாமா? தண்ணி கொடுக்கணா.
அதுக்கு
சரிம்மா.
ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை. அப்பா மனசுக்கு வருத்தம் வைக்க வேண்டாம்.
இந்தாம்மா.
மூக்குக்கு மூக்குத்தி ரெண்டே போதும். அதுக்கேத்த புல்லாக்கு தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை.
இந்தாம்மா, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு ஒரு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒன்றே போதும்.
எடுத்துட்டு போய் வை.
டாலர் செயின் தொங்க வேண்டும்.
சாப்பிட்டியாம்மா? ஆ பாப்பாலாம் சாப்பிட வச்சுட்டேன், நானும் சாப்பிட்டுட்டேன். ம் ம். பாப்பாவுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குதே. அம்மா வேணாம், அம்மா எழுப்ப தேவையில்ல. அம்மா இப்பதான் தூங்குனாங்க. பாவம், காலையில வர அம்மா சீக்கிரமா எழுந்து போகணும். பாப்பாவுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குதே. துணி கை சுடுதே.
இந்த நேரத்துல நீங்க யார மிஸ் பண்ற?
அக்கா.
அக்கா இருக்கிற பாப்பா, பயப்படாத, தூங்கு பாப்பா, நீ தூங்கு. அக்கா தண்ணி வேணும். இந்தா பாப்பா.
நன்றி சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. நிலவாக நான் விளையாட வானாக வந்தவள் நீ என் தாயே. அலையாக நான் விளையாட நதியாக வந்தவள் நீயே என் தாய். ஆசை அம்மா, நன்றி சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. நிலவாக நான் விளையாட.
மணி ஆயிடுச்சு, வெளிச்சமா ஆயிடுச்சு. 6 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்பா, நாம இப்ப கிளம்பி போனாதான் சரியா இருக்கும். கடவுளே, இன்னைக்கு விடியல் நல்ல விடியலா இருக்கணும். அம்மா கனா, அம்மா. ஆ சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். காலையிலேயே சீக்கிரமா வர சொல்லியிருந்தாங்க, நான் போயிட்டு வரேன். ஸ்கூலுக்கு கிளம்புங்கம்மா, பாப்பாவை ரெடி பண்ணுங்கம்மா, அதுக்குள்ள நான் வந்துடுறேம்மா. ரெடி பண்ணிட்டு இருமா, நீ ஸ்கூல் கிளம்பு. ஆ சரிம்மா, போயிட்டு வாமா. டாட்டா டாட்டா, நான் பாத்துக்கிறேம்மா. நான் பாப்பாவெல்லாம் அனுப்புறேன். அப்பாவுக்கு நைட்டு ஃபுல்லா உடம்பு சரியில்லையே, அம்மா கிட்ட சொல்லாமா? வேணாம், பாவம் அம்மா வேலைக்கு போட்டோம். ஆ சரிம்மா, போயிட்டு வாமா. டாட்டா. நேரமாச்சு.
இந்த நேரத்துல நீங்க யார மிஸ் பண்ற?
அக்கா சாப்பாடுலாம் செஞ்சுட்டேன், நான் ஸ்கூலுக்கு கிளம்புமா. பாப்பா நீயும் வந்து பின்னிக்க வா. பெரிய பாப்பா.
அக்கா இதோ வரேன்க்கா. அக்கா பசி எடுக்குதுக்கா எனக்கு.
இது பாப்பா, எல்லாம் ஒன்னா சாப்பிடலாம்.
சரிக்கா. 4, 5, 6, 7, 8, 9.
ஆ காட்டுமா, காட்டு ஆ காட்டு. அடுத்து பாப்பா நீ வாங்கிக்கோ. ஆ பாப்பா நீயும் சாப்பிடு. ஆ காட்டு. வா வா.
போதுமா? சரி.
காதுக்கு கம்பல் ரெண்டே போதும், அதுக்கேத்த ஓலாக்கு தொங்க வேண்டும்.
ஆ.
அம்மா ரொம்ப நான் கேட்கவில்லை.
சூப்பரா இருக்கு.
அப்பா மனசுக்குள் வைக்க வேண்டாம்.
உனக்கு வேணுமா? ஆ.
மூக்குக்கு மூக்குத்தி
அக்கா போதும் போதும் போதும்.
இன்னும் ஒரு வாய் வாங்கிக்கோ.
போலாமா?
ரொம்ப ரொம்ப நகை
பாப்பா தண்ணி கேன்ல வச்சிருக்கிறேன், பத்திரமா ஸ்கூலுக்கு கிளம்புங்க. நானும் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறேன். சரியா? கிளம்பு.
ஒன்றே போதும்,
சரிக்கா.
டாலர் செயின் தொங்க வேண்டும்.
போலாம், ஸ்கூலுக்கு வா.
Tata bye bye, tata bye bye. பத்திரம் பத்திரம். சின்னம்மா வந்துட்டம்மா. ஆ வந்துட்டியா? சரியான நேரத்துக்கு தான் வந்தேன். இதோ வர இரு, சாமி கும்பிட்டுட்டு. அம்மா சீதா, விளக்கு ஏத்திட்டியாம்மா? அத்தை இதோ வரேன். அத்தை கூப்பிட்டீங்களா? அதை வரேன். பெரியாண்டவரே பெருமாளே துணை. நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் 3 பெண் பிள்ளைகள், 5 பெண் பிள்ளைகள், அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சரிங்க, நம்ம முதல் மூத்த பெண் பிள்ளைகளே அதிகமாக தன்னை அர்ப்பணிக்கும் இரண்டாவது தாய் அக்கா. நம்ம பின்னாடி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்காக தன்னையே அர்ப்பணிக்கும் அற்புத இரண்டாவது தாய் நம் அக்கா, நம்முடைய அக்கா, அன்புள்ள அக்கா. நன்றி.